வணக்கம் மக்களே. இன்றைக்கி வீட்டுக்கு தொட்டுக்கறிக்கு ஓராவும் ஆக்கணாங்கெழுது மீனும் தான் எங்கள் வீட்டுக்காரர் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த ஓரா மீன் வந்து வெட்ட தெரியாதவங்க வெட்டினா கையில் முள் குத்துச்சுன்னா உயிரே போயிடும், அந்த அளவு வலிக்கும். அதனால் பார்த்து தான் வெட்டணும். வெட்ட தெரியாதவங்க வந்து நீங்கள் கத்திரிக்கோல் வச்சு கூட முள்ளை வெட்டிட்டு அதுக்கு பிறகு அருவாமனை வச்சு பீஸ் போடுங்க. தெரியாமல் வெட்டாதீங்க, மீன் வெட்ட தெரியாமல் வெட்டாதீங்க. இன்றைக்கி எங்கள் அத்தை தான் எனக்கு மீன் வெட்டி கொடுத்தாங்க. இது கண்ணு பாருங்கள், எவ்வளோ பச்சை பச்சேன்னு இருக்குது பாருங்கள். பிடிச்சிட்டு வந்த மீன் ஃப்ரெஷ்ஷான மீன், கடல்லேருந்து நேரடியாக பிடிச்சிட்டு வந்த மீன். ஆக்கணாங்கெழுதும் அதே மாதிரி தான். ஆக்கணாங்கெழுது மீனுலேயும் முதுகில் வந்து ஒரு முள் நீட்டாக இருக்கும். அந்த முள்ளை ஃபஸ்ட்டு வெட்டிடணும். வெட்டிட்டு அதுக்கு பிறகு தான் குழம்பு வைக்கணும். அதுக்கு பிறகு தான் அரியணும். அப்போ தான் வந்து அந்த மீனும் நல்லாயிருக்கும் குழம்புக்கு. ஆனால் நல்ல டேஸ்ட்டான மீன் ஆக்கணாங்கெழுது மீன் நல்லாயிருக்கும். வெட்டுறதுக்கு தான் கஷ்டமாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலோ, இந்த மீன் பேர் உங்களுக்கு உங்கள் உங்கள் ஊர்லலாம் இந்த மீன் பேர் என்னன்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் ஓரா தான் அந்த மீன். அந்த பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா வழுவழுன்னு, அது ஆக்கணாங்கெழுது. உங்கள் ஊரில் என்ன மீனுன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.